எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாள் உன்னாகிய கபாலீஸ்வரர் திருவடிக்கு இன்றைய போற்றி அர்ச்சனை. சங்கரனே நின் பாதம் போற்றி, சதாசிவனே நின் பாதம் போற்றி, பொங்கரவா நின் பாதம் போற்றி, புண்ணியவா புண்ணியா நின் பாதம் போற்றி, அங்கமலத் தயனோடு மாலும் காண அனலுருவா நின் பாதம் போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிக்கு ஐம்பெரும் புராணம். திருச்சிற்றம்பலம். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், உன்னை நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கிட நஞ்சாக வந்து எம்மை நலிவதனை நணுகாமல் துறந்து கறந்து மிடி அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. கபாலீஸ்வரர் திருவடிக்கு திருவாசகம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம பெற்றேன், தேனாயும் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்து ஊனாலும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்று வெறித்திடவே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் திரள்மணிக்குன்றே சித்தத்தில் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. தாதை தாளர வீசிய சண்டிக்க வண்டத்தோடும் உடனே பூதலும் தோறும் வணங்க பொற்கோயிலும் போனோம் அருளி சோதி மணிமுடி தாமோ நாமும் தொண்டர்க்கு நாயகம் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதிய நம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாய்த்தி வணங்குவோம் வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.